வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்ம்லேருந்து கிடச்ச இடைவெட்டு முட்டைங்களையும் அப்புறம் அது இல்லாமல் நம்ம கொஞ்சம் சிறுவிடை அப்புறம் பெருவிடை முட்டைலாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இப்போ மூணுத்தையுமே ஒன்றா நம்ம இன்குபேட்டரில் வைக்க போகிறோம். இதுதான் நம்ம இன்குபேட்டரு. இதில் கிட்டத்தட்ட நம்ம நூற்றி இருபது முட்டை வரைக்கும் வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாலுமே பெருவிடை முட்டை. பெருவிடை முட்டை நம்ம ஒரு அடையாளத்துக்காக இதில் டாட் மாதிரி வச்சுருக்கோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேருந்து கிடைச்ச இடைவெட்டு முட்டை. இதில் ஒரு லைன் மாதிரி கொடுத்துருக்கோம். இது இதெல்லாம் நம்ம இடைவெட்டு முட்டைன்னு ஐடென்டிஃபை பண்ணேன். அப்புறம் எங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சிறுவிடை முட்டை. இதில் நம்ம எதுவுமே கொடுக்கல, பிளாங்காக தான் வச்சுருக்கோம். நினைக்கலாம் எதுக்கு எல்லாத்தையும் ஒரே இதில் வச்சுருக்கோன்ட்டு. நம்ம ஏன் ஒரே இதில் வச்சுருக்கோம்னா, நம்ம இப்போ கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம் எது நல்லா ஹேச்சிங் பர்சன்டேஜ் தருதுன்ட்டுன்னு, சிறுவிடையா பெருவிடையா இடைவெட்டான்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் இதை நம்ம ஒரே பேட்சில் தான் வச்சுருக்க போகிறோம். அந்த மூணு குஞ்சுமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்க போகிறோம். ஏன்னா நம்ம மந்த் வைஸாக இப்போ அதை எடை போட்டு செக் பண்ண போகிறோம், எது பெட்டராக க்ரோத் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு எது ரொம்ப ஷார்ட் டைமில் நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல வெயிட்டும் வருதோ நம்ம அதை கண்டினியூ பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ அதுக்காக ஒரே மாதிரி பண்ணியிருக்கோம். நம்மளை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து இதை கண்டினியூ பண்ணி பார்ப்போம், எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்ட்டுன்னு, எது பெட்டராக இருக்குன்னு பார்ப்போம்.